சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்குவதை எதிர்த்து போராட்டம் நடத்த அனுமதி கோரி மனுவானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கில் நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது?
வணக்கம். சென்னை மாநகராட்சியின் 5 மற்றும் 6வது மண்டலங்களில் தூய்மை பணிகளை தனியார் நிறுவனத்திற்கு வழங்கி மாநகராட்சியில் நிறைவேற்றிய தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் பில்டிங் அருகில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினார்கள். இந்த போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி அமர்வு ஒதுக்கப்பட்ட இடத்தில் போராட்டம் நடத்த உத்தரவிட்டு தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த தமிழக அரசுக்கு உத்தரவிட்டார்கள். இந்த நிலையில் தூய்மை பணியாளர்கள் சென்னையில் உள்ள ராஜரத்ன அரங்கம் அல்லது எழும்பூர் மூர் மார்க்கெட் பகுதியில் போராட்டம் நடத்த அனுமதி கோரி கடந்த 14ஆம் தேதி அளித்த விண்ணப்பத்தை நிராகரித்து விட்டதாகவும் தன்னுடைய மனுவை பரிசீலித்து தகுந்த உத்தரவு பிறப்பிக்க காவல் ஆணையருக்கு உத்தரவிடக் கோரி உழைப்போர் உரிமை இயக்கத்தின் பொருளாளர் மோகன் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு நீதிபதி சதீஷ்குமார் முன்பு விசாரணைக்காக வந்தபோது தூய்மை பணியாளர்களின் தொடர் போராட்டம் என்பது தேவையா என கேள்வி எழுப்பி மனு தொடர்பாக காவல்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கு நீதிபதி தள்ளி வைத்திருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.